கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வழங்குற ஆளை தண்டியாமல் விடாருன்னு இருக்கு. நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் தேவனுடைய நாமத்தை எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலாக சும்மா ஒரு தர்க்கமான இடத்துலையோ, சில பாவமான இடத்துலையோ, சில பிசாசோடு கம்பேர் பண்ணியோ தேவையில்லாத இடத்துல நம்ம வந்து தேவனுடைய நாமத்தை சிலவங்க வந்து குற்றம் சொல்லிட்டு இருப்பாங்க. சில பண்டிகைகளுக்கு முன்பாக முத்த போடாதுன்னு வேதம் சொல்லுது. சில இடத்துல நம்ம தேவையில்லாமல் கர்த்தருடைய நாமத்தை அங்கே யூஸ் பண்ணக்கூடாது. அது யூஸ் பண்ணும்போது நீ யூஸ் பண்ணனால ஒன்னே தண்டிப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார் ஆக்சுவலாக. அதனால் நம்மளும் நம்ம லைஃப் வாழ்க்கையில் இங்கே முன்னாடி எங்கெல்லாமோ தேவையில்லாம பயன்படுத்தியிருந்தாலும் இனி அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு இனி நம்ம கர்த்தருடைய நாமத்தை வீணில் வழங்காமல் இருக்க ஜெபிப்போம். கர்த்தர் அதுக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.